என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பாபா நம்முடைய ஒவ்வொருடைய விருப்பத்தையும் எவ்வாறு நிறைவேற்றுகிறார் என்பதை நாம் இப்போது சச்சரிதத்தின் மூலம் காண்போம். என்றால் சச்சரிதம் நமக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாகும். நாம் தினமும் சச்சரிதம் படிப்பதால் நமக்கு பலவேறு சந்தேகங்கள் தீர்க்கப்பட்டு வருகிறது. அதே போல நம்முடைய சின்ன சின்ன சந்தோஷங்களையும் பாபா நிறைவேற்றுவாரா என்று நாம் அடிக்கடி ஒரு சந்தேகம் வரும். கண்டிப்பாக நம்முடைய எந்த ஒரு சந்தோஷத்தையும் பாபா நமக்காக நிறைவேற்றி தருவார். அது மிகப்பெரிய கோரிக்கை இருக்க வேண்டும் என்பதில்லை. சின்ன சின்ன கோரிக்கைகளாக இருந்தாலும் உடனடியாக பாபா நிறைவேற்றி தருவார் என்பது இந்த கதை நமக்கு உணர்த்துகிறது. சச்சரிதம் அத்தியாயம் இருபத்தி ஒன்பது பக்கம் இருநூத்தி எண்பத்தி ரெண்டு. புனிதமாக்கப்பட்ட நாணயம். பாபாவின் ஸ்பரிசத்தால் புனிதமாக்கப்பட்ட நாணயம் ஒன்று தனது வீட்டில் இருக்க வேண்டும் என்று பெரிதொரு சமயத்தில் கேப்டன் ஹாடே விரும்பினார். ஷீரடிக்கு போய்க் கொண்டிருந்த நண்பர் ஒருவரை சந்தித்தார். அவரிடம் தனது நாணயத்தை அனுப்பினார். அந்த நண்பரும் சீரடிக்கு சென்று பாபாவை நமஸ்கரித்த பின் முதலில் தமது ரூபாய் தட்சணையாக பாபாவுக்கு கொடுத்தார். பாபா அதை அவர் வாங்கி தனது சட்டைப்பையில் போட்டுக் கொண்டார். பின்னர் நண்பர் ஹேடேவின் நாணயத்தை கொடுத்தார். பாபா அதை கையில் வாங்கி உற்று பார்த்துவிட்டு தமது வலது கை கட்டை விரலால் சுண்டிவிட்டு பிடித்து விளையாடினார். பின்னர் அந்த நண்பரிடம் அவர் உதி பிரசாதத்துடன், இதை அதன் உரிமையாளரிடம் திருப்பிக் கொடு, அவரிடமிருந்து எனக்கு எதுவும் வேண்டியதில்லை என்று கூறு, அமைதியுடனும் திருப்தியுடனும் அவரை வாழ சொல் என்று கூறினார். அந்த நண்பர் குவாலியரில் திருப்பி குவாலியரிலிருந்து திரும்பி புனிதமாக்கப்பட்ட நாணயத்தை ஹேடேவிடம் திருப்பி அளித்து சீரடியில் நிகழ்ந்த எல்லாவற்றையும் அவருக்கு கூறினார். இம்முறை ஹேடே மிகவும் மகிழ்ந்து பாபா எப்போதும் தான் விரும்பிய மாதிரி நல்ல எண்ணங்களையே ஊக்குவிக்கிறார் என்று உணர்ந்தார். பாபாவும் அதை முறைவே முறையாக நிறைவேற்றினார். கேப்டன் ஹேடே அவருக்கு நாமுக்கும் எப்போதுமே தெரியும், நாம் எப்போதுமே பாபாவுக்கு ஒரு தட்சணை கொடுப்பது வழக்கம். அந்த கேப்டன் ஹேடேவுக்கு பாபா கையால் ஒரு நாணயத்தை நாம் பெற வேண்டும் என்ற எண்ணம் ஒரு அவருக்கு தோன்றியது. இதை நாம் பாபாவிடம் கேட்க முடியாது. ஏனென்றால் அவர் எப்போதுமே நம்மிடமிருந்து தட்சணை வாங்கி கொண்டுதான் நமக்கு பல காரியங்கள் செய்வார் என்பது நாம் உணர்ந்த விஷயம். ஆனாலும் அவர் சிலருக்கு அவர் கையால் பல நேரங்களில் நாணயத்தை வாரி வழங்கியிருக்கிறார். ஆனாலும் அதற்கு ஒரு சில காரணங்கள் இருந்தால் மட்டுமே அவர் கையால் மற்றவர்களுக்கு அந்த காசை கொடுத்து கொடுப்பார்.
கேப்டன் ஹேடேவுக்கு அதை போல நாமும் பாபாவிடம் ஒரு ஒரு நாணயத்தை பெற வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு ஏற்பட்டிருந்தது. அந்த எண்ணத்தோடு அவர் நண்பர் சீரடிக்கு போகிறார் என்று தெரிந்தவுடன் என்னுடைய காணிக்கையாக இதை அவரிடம் சேர்த்து விடு என்று கொடுத்தார். அப்போது அந்த பணம் கொடுக்கும்போது அவர் எண்ணத்தில் இந்த பணம் நமக்கு திருப்பி அவர் பையால் ஆசீர்வதிக்கப்பட்டு நமக்கு வந்தால் மிக சந்தோஷமாக இருக்குமே என்ற எண்ணத்தோடு அவர் நண்பரிடம் கொடுக்கிறார். அவர் நண்பரும் சீரடிக்கு சென்று பாபாவை தரிசனம் செய்தவுடன் முதலில் அந்த நண்பர் தன்னுடைய காணிக்கையை பாபாவிடம் கொடுக்கிறார். அதை வாங்கி அவர் பாபா தனது அந்த சட்டை பையில் போட்டுக் கொள்கிறார். பின்னர் கேப்டன் ஹேடே கொடுத்த அந்த நாணயத்தை எடுத்து அவரிடம் கையில் கொடுத்தவுடன் பாபா அந்த நாணயத்தை வாங்கி முதலில் வலது கையால் சுண்டி விட்டு விளையாடி தனது கையில் பிடிக்கிறார். பின்னர் கூறுகிறார், உன் நண்பன் எப்போதுமே எதையும் திருப்தி அடையாதவன், இந்த நாணயத்தை எடுத்துக்கொண்டு அவனிடம் கொண்டு சேர், எதையும் திருப்தியாக அனுபவிக்கவை என்று அவனிடம் கூறி அந்த நாணயத்தையும் கொடுத்து விடுகிறார். அந்த நண்பர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை, அங்கு சுற்றி இருந்தவர்களுக்கும் ஒன்றும் புரியவில்லை. ஆனால் இதை இந்த நிகழ்ச்சியை நேராக சென்று கேப்டன் ஹேடேவிடம் அவர் நண்பர் கூறிய போது கேப்டன் ஹேடே ரொம்ப சந்தோஷப்பட்டார். ஏனென்றால் பாபாவின் கைகளால் தொடப்பட்ட அந்த நாணயம் மிகவும் புனிதமானது என்று நாம் கருதி அந்த நாணயத்தை நாம் கொடுத்தோம். பாபா அதை உணர்ந்து எனக்கு அதை திருப்பி அளித்தது மிகப்பெரிய மகிழ்ச்சி என்று அவர் நினைத்துக் கொண்டார். எங்கோ இருக்கும் கேப்டன் ஹேடே நினைத்ததை பாபா சீரடியிலிருந்து உணர்ந்து கொண்டு அந்த அவருக்கு தன் கையால் ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த புனித நாணயத்தையும் கொடுத்து அனுப்பினார். எனவே சாய் பக்தர்கள் ஒருபோதும் இந்த கோரிக்கைக்காக பாபாவிடம் நிறைவேறலாமா, இது சின்ன கோரிக்கையாக இருக்கிறதே, அல்லது இதையெல்லாம் பாபாவிடம் கேட்க வேண்டுமா என்ற எண்ணம் உங்கள் அடிமனதில் கூட இருக்கக்கூடாது. எந்த ஒரு கோரிக்கையுமே பாபாவிடம் நாம் கேட்கலாம், அதை நாம் தயங்காமல் செய்வார், அது நமக்கு நன்மை பயக்கும் என்றார். எனவே என்னுடைய சாய் பக்தர்கள் அனைவரும் ஒருபோதும் தயங்காமல் உங்களுடைய கோரிக்கையை பாபாவிடம் சொல்லுங்கள், அவர் கண்டிப்பாக நிறைவேற்றுவார். இதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நாங்கள் அனைவரும் உங்களுக்காக கூட்டு பிரார்த்தனை செய்கிறோம். உங்களுடைய எல்லா கோரிக்கையும் பாபா நிறைவேற்றி தருவார். ஓம் சாய்ராம். சாய்ராம். அதே போல பாபாவோட பிறந்த நாள் வருகின்ற பாபாவின் பிறந்த நாள் மற்றும் ராமநவமி, தமிழ் புத்தாண்டு இவை அனைத்தும் வருகின்ற ஏப்ரல் மாதம் கொண்டாடுவது உங்கள் அனைவருக்கும் அறிந்தது. பலருக்கு நான் என்னுடைய அந்த அழைப்புதலை அனுப்பி கொண்டிருக்கிறேன். வாங்கி பார்ப்பவர்கள் தவறாமல் வந்து கலந்து கொள்ளுங்கள் என்பதை மீண்டும் உங்களிடம் கோரிக்கை வைக்கிறேன். கடந்த புதன்கிழமை எங்களுக்கு ஒரு பார்சல் வந்தது. டெல்லியிலிருந்து ஒரு பார்சல் ஒருவர் எடுத்து கொண்டு வந்தது. டெல்லியில் தங்கியிருக்கும் ஒரு சாய் சகோதரி இங்கே அவர் தம்பி சென்னைக்கு வருவதாக இருக்க இருப்பதாக கூறி அவரிடம் நான் ஒரு பார்சல் கொடுத்து அனுப்புகிறேன் அண்ணா, இதை நீங்க பெற்றுக்கொள்ளவும் என்று எனக்கு தொலைபேசியில் சொல்லியிருந்தார். அவங்க தம்பியும் கடந்த புதன்கிழமை வந்து என்னை சந்தித்து பேசினார்.
சந்தித்து பேசணும்னா அவர் கொடுத்த பரிசு பொருள்கள் என்ன என்று பிரித்து பார்க்கும்போது எப்போதும் போல பாபாவிற்கு அவர்கள் கையால் டெல்லியிலிருந்து எங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட பாபாவின் ஆடை மிகவும் பிரம்மாண்டமாக இருக்கிறது. அதே மஞ்சள் கலர், அவர் தலையில் கட்டும் தலைப்பாகை, அவர் தோளில் போடும் துண்டு என ஒரு முழு அவருடைய ஆடை அலங்காரம் முழுவதும் அவர் தம்பியிடம் கொடுத்து அனுப்பினார். உண்மையில் மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்கிறது பாபாவிற்கு. இது மட்டுமல்ல, இங்கு வசிப்பவர்களும் நேரடியாக வாங்கியாந்து அவர்கள் என்னிடம் கொடுத்திருக்கிறார்கள். இங்கே வசிப்பவர்களும் சாங்கனத்தில் நேரடியாக வாரி கொடுத்திருக்கிறார்கள். உண்மையில் பாபாவிற்கு ஏராளமான துணிகள் வந்துவிட்டது. இனி என் அன்பான சாய் சகோதர சகோதரிகளே, துணி பாபாவிற்கு அனுப்பிய அனைத்து சாய் சகோதர சகோதரிகளுக்கும் நன்றி நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் அவர்கள் கூட ஒரு பார்சல் அனுப்பிச்சிருந்தாங்க. இது ஒரு ஸ்வீட் பாக்ஸ் மாதிரி. இந்த ஸ்வீட் பாக்ஸ்ல இந்த கல்கண்டு மாதிரி இருக்கு. வியாழக்கிழமை அதை வச்சு ரெண்டு பாக்ஸ் அனுப்பிச்சிருந்தாங்க. வியாழக்கிழமை பாபா முன்னால் வைத்து நாங்கள் அனைவரும் பிரசாதமாக படைத்து இங்கு வரும் குழந்தைகளிடம் எடுத்து கொடுத்தோம். அந்த குழந்தைகள் இதெல்லாம் கற்கண்டு என்று நினைத்து, சாயனா இது கற்கண்டு எனக்கு வேணான்னு சொன்னாங்க. உண்மையில அது கற்கண்டு அல்ல, பூசணிக்காயில் செய்த ஒரு இனிப்பு வகை, வெண்பூசணியில் செய்த இனிப்பு என்று தெரிந்தவுடன் எல்லா குழந்தைகளும் ஆவலாக வாங்கி கொண்டு அனைவரும் சாப்பிட்டார்கள். அந்த சாய் சகோதரிகளுக்கு மீண்டும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். பாபாவின் பிறந்த நாள் மிக சிறப்பாக நடக்கும் என்பதற்கு இதுவும் ஒரு சாட்சி. ஒவ்வொரு காரியத்தையும் பாபா நகர்த்தி செல்கிறார் எங்களோடு கூட இருந்து. இந்த நிகழ்ச்சி முடியும் வரை பாபா எங்களோடு இருப்பார். இந்த நிகழ்ச்சி முடிந்த பின்னாலும் எங்களோடு இருப்பார் என்பதையும் நான் உங்களோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் நம்பிக்கையோடு ஒரு காரியத்தை எடுத்து செய்யும் போது அவர் நான் ஒரு அடி எடுத்து வைத்தால் எனக்கு முன்னால் பத்து அடி எடுத்து வைத்து அந்த காரியத்தை வெற்றிகரமாக மாற்றி தருகிறார். ஏனென்றால் நான் ஒவ்வொரு காரியத்தையும் செய்ய முயற்சி செய்யும் போதும் எனக்கு முன்னால் ஏதோ ஒரு உருவத்தில் அந்த இடத்தில் போய் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். உதாரணமாக சமையல் செய்வதற்காக ஒரு ஒரு ஆர்டர் மொத்தமாக நாம எடுத்து இங்க செய்ய முடியாது, ஏன்னா அந்த வேலையை நம்ம பாதிக்கும் என்பதற்காக மொத்தமாக செய்து எடுத்து வந்து அந்த சத்திரத்துக்கு கொடுத்து விடுங்கள் என்றோம். அந்த ஆர்டர் கொடுப்பதற்காக ஒரு இடத்திற்கு சென்றோம். அவர் ஒரு முஸ்லீம், சமையல் செய்வர் முஸ்லீம். அவரிடம் கொண்டு பேசும்போது, பொதுவாக முஸ்லீம் வீட்டில் பாபா படம் இருப்பது இருப்பார்களா என்ற சந்தேகத்தோடு தான் சென்றேன். உண்மையில் அவர் பாபாவை மிக சிறப்பாக வணங்குபவர் என்பதுதான் பிறகு தெரிந்து கொண்டேன். பாபாவுக்கா கண்டிப்பாக என்னால் முடிந்த மிக சுவையாக நான் செய்து தருகிறேன் என்று கூறியிருக்கிறார். மேலும் பாபாவின் பிறந்த நாளுக்காக அவர் தன்னுடைய விலையும் குறைத்திருக்கிறார் என்பது கூடுதல் தகவல். எனவே நான் ஒரு காரியத்தை நினைத்து நான் முன்னால் போனால் எனக்கு முன்னால் அங்கு உட்கார்ந்து கொண்டு என்னுடைய காரியங்களை, என்னுடைய அனைத்து நிகழ்ச்சிகளையும் அவர் செய்து மிக சிறப்பாக செய்து கொடுக்கிறார். எனவே நாம் நம்பிக்கையோடு பாபாவின் இந்த விழாவினை சிறப்பாக நடத்தி கொடுப்பார் என்ற நம்பிக்கை எனக்கு வந்துவிட்டது. இதை போல வாட்டர் can சொல்வதற்காக போனோம். தண்ணி பாட்டில், ஏனென்றால் அப்போது வெயில் காலம் என்பதால் தண்ணீர் பாட்டில் கண்டிப்பாக எல்லாருக்கும் தேவைப்படும். நாங்கள் போகும்போது அவர் ஒரு பாட்டில் விலை ரொம்ப அதிகமா சொன்னாரு. எனக்கு மனசு சங்கடம் ஆச்சு. ஏன் ஒரு பாட்டில் விலையை எவ்வளவு சொன்னாரு, கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு எட்நூறு பாட்டில் தேவைப்படும் சொல்லும் போது எதுக்காகங்க இந்த நிகழ்ச்சி கேட்கட்டோம்னு அவர் சொன்ன மாதிரி பாபாவோட பிறந்த நாள், அதுக்காக தான் கேட்கணும், இதை நீங்க முன்னாடியே சொல்லக்கூடாதா, உங்களுக்காக நான் குறைச்சு தருவேன்னு சொல்லிட்டு நான் நினைத்ததை விட பாதியாக குறைத்து குறைத்து எங்களுக்கு தருகிறேன் என்று ஒப்புக்கொண்டிருக்கிறார். எனவே நான் மனம் வருத்தும்படி எந்த ஒரு நிகழ்ச்சியும் நடக்காமல் ஒவ்வொரு காரியத்தையும் அவர் செய்து வருகிறார் என்பதுதான் உண்மை. இந்த காரியம் வெற்றிகரமாக முடித்து தருவார் என்ற நம்பிக்கை எனக்கு வந்துவிட்டது. நீங்களும் தொடர்ந்து பிரார்த்தனை செய்யுங்கள். பாபாவின் ஆசீர்வாதத்தை அனைவரும் பெற்றுக் கொள்ளுங்கள். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.